Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். தாமரையுடைய திட்டத்தை தமிழை கண்டுபிடிச்சா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இங்க சேது என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம ரொம்ப நேரம் பார்த்தா திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. ஈஸ்வரி போசி எல்லாம் பார்த்தா இதான்டா சாக்கு அப்படின்னு சொல்லிட்டு சேதுவை கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. எதுக்குமே சேதுவால பதில் சொல்ல முடியல. சேது யோசிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம என்ன பண்ணோம், எதுவுமே நமக்கு ஞாபகத்திலே இல்லையே. மாமா கூட சேர்ந்து தண்ணி அடிச்சோம், அதுக்கப்புறம் ரூமுக்கு வந்துட்டோம். இவ என்னன்னா கேக் கட் பண்ணோம் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இவ கூட நம்ம கேக் கட் பண்ண மாதிரி ஞாபகம் இல்ல, இவ கூட நம்ம சேர்ந்து இருந்த மாதிரி ஞாபகம் இல்ல. ஆனா இவளை நான் கெடுத்துட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஆனா இங்க இருக்கிறவங்க நான் என்ன சொன்னாலும் நம்பவும் மாட்டாங்க. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சேது யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. இங்க பார்த்தா தாமரை மாமா தான் என்னை வலுக்கட்டாயமா கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி கதறி கதறி எழுதுகிட்டு இருக்கு. சாவித்திரி பார்த்தா ராஜாங்கத்துக்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கு, என்னன்னே இப்படி எதுவுமே பேசாம அமைதியை நின்னுக்கிட்டு இருக்க, உன் வாயில இருந்து வரப்போற வார்த்தைனாலதான் என் மகளுடைய வாழ்க்கையே இருக்கு, ஏதாவது பேசுனேன் பேசு அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி தலையில அடிச்சு கதறி கேட்டுக்கிட்டு இருக்கு. ராஜாங்கத்தால எதுவுமே பேச முடியல. ரொம்ப நேரம் பார்த்தா ராஜாங்கம் அமைதியா நின்னுகிட்டு இருக்காரு. ராஜாங்கம் சாவித்திரிட்ட கேக்குறாரு, ஏன் சாவித்திரி நம்ம ஏன் தாமரைய டாக்டரை வச்சு செக் பண்ண கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் கேட்கவும் சாவித்திரிக்கு பார்த்தா தலையில இடியே இறங்குன மாதிரி ஆயிருது. என்னன்னே சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி கேட்கவும், என் பிள்ளை சேது மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் பிள்ளை எந்த ஒரு காலமும் இப்படி ஒரு செயலை பண்ணவே மாட்டான், அவன் எனக்கு பிறந்தவன், இந்த வீட்டுல அம்புட்டு பொம்பளை பிள்ளைங்க இருந்தாலும் அவ்வளவு கண்ணியமா நடந்துகிட்டு இருந்தவன், என் பிள்ளை மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் பிள்ளை இப்படி ஒரு தப்பா பண்ணவே மாட்டான். உன் மக தாமரை சேது மேல ஆசைப்பட்டதும் தெரியும், சேதுவை அடையணும் அப்படின்னு நினைச்சு கல்யாணத்தை நிறுத்துறதுக்காண்டி விஷத்தை குடிச்ச மாதிரி நடிச்சதும் தெரியும், அப்ப ஏன் தாமரை இதெல்லாம் நடத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்க ராஜாங்க கேள்வி கேட்கிறாரு. இதை கேட்டதும் பார்த்தா தாமரைக்கு பயங்கரமா அதிர்ச்சி ஆயிடுது. ஐயோ நம்ம இது கண்டுபிடிச்சிருவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பார்த்தா கதறி கருதி அள்ளிட்டு, என்ன மாமா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, எந்த பொண்ணாவது இந்த விஷயத்துல தப்பா சொல்லுவாளா மாமா, என்னை இவர் கெடுத்துட்டாருன்னு சொல்லி இத்தனை பேர் மத்தியில எனக்கு நடந்ததை இவ்வளவு கண்ணீரோட சொல்லிக்கிட்டு இருக்கேன், இப்ப கூட நீங்க என்னைய நம்பாம சேது மாமாவை நம்பிக்கிட்டு இருக்கீங்க, என்ன மாமா இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாமரை பார்த்தா அழுதுகிட்டு இருக்கு. இங்கேயே இப்படியே நின்னா டாக்டர் வர சொல்லி செக் பண்ணிடுவாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கையே தேவையில்லை, என்னைய மாமாவே கெடுத்துட்டாரு, இனிமேல் மாமாவே என்னை கல்யாணம் பண்ணிக்கிற போற மாதிரி தெரியல, என் மேல இப்படி சந்தேகப்பட்டுட்டீங்களே மாமா, இனிமேல் இந்த உசுரை வச்சு நான் என்ன பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா பார்த்தா தாமரை ரூமுக்குள்ள ஓடி போய் தூக்கு போடுறதுக்காண்டி வேகமா கதவை சாத்திக்கிட்டு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா எல்லாரும் வேகமா ஓடி போறாங்க. ஈஸ்வரி சாவித்திரி எல்லாரும் வேகமா ஓடி போய் அடியே தாமரை எதுவும் பண்ணிராதடி அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி பின்னாடி ஓடி போய்கிட்டு இருக்கு. வேகமா பார்த்தா எல்லாரும் போட்டு கதவை தட்டிக்கிட்டு இருக்காங்க.
இங்க நடேசன் எல்லாரும் பார்த்தா கதவை தட்டி கதவை திறந்துகிட்டு இருக்காங்க. இங்க தாமரை பார்த்தா தூக்கு மாட்டுறதுக்காண்டி சேலை எடுத்து பேன்லலாம் போட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கு. என்னை விடுங்க, என்னை விடுங்க, ஏன் என்னை காப்பாத்துறீங்க? மாமாவுடைய வாயிலிருந்தே இப்படி ஒரு வார்த்தை வந்துருச்சு. எந்த பொண்ணாவது இந்த விஷயத்துல பொய் சொல்லுவாளா? மாமாவை நான் விரும்பினேன் தான், மாமாவை நான் கட்டிக்கிறேன்னு ஆசைப்பட்டேதான், மாமாவுடைய கல்யாணத்தை நிறுத்துறதுக்காண்டி நான் என்னமோ பண்ணேன் தான், ஆனா அதெல்லாம் உண்மைதான். ஆனா மாமாக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் என் மனசை நான் கொஞ்சம் கொஞ்சமா மாத்திக்கிட்டேன். ஆனா நேத்து வலுக்கட்டாயமா மாமாவே என்கிட்ட அப்படி நடந்துக்கிற போது என்னால எதுவுமே பண்ண முடியல. மாமாவால நான் கெட்டு போயிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா மாமா என்னைய கொஞ்சம் கூட நம்பாம டாக்டரை வர வச்சு செக் பண்றேன்னு சொல்றாரு. இதெல்லாம் கேட்கும்போது எனக்கு எப்படி இருக்குன்னு தெரியுமா? நான் இனிமேல் இந்த உசுரை எதுக்காக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தாமரை அழுது சொல்லிக்கிட்டு இருக்கு. அப்பதான் பார்த்தா சாவித்திரி, எனக்கு உன்னைய பத்தி தெரியும்டி, சேதுதான் உன்கிட்ட இப்படி நடந்துகிட்டியான்னு, சேதுதான் உன் கழுத்துல இனிமேல் தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க சாவித்திரி சொல்லவும் இதை கேட்டதும் அப்பத்தா எல்லாத்துக்கும் பார்த்தா அதிர்ச்சி ஆயிருது. என்னன்னே எதுவுமே பேசாம அமைதியா நின்னுகிட்டு இருக்க, என் மகளுக்கு ஒரு வழி சொல்லு. உன் பிள்ளைனாலதான் இப்ப என் மக கெட்டு போய் நின்னுகிட்டு இருக்கா. என் மகளை இனிமேல் யாரு கட்டிக்கிருவா? உன் மகனாலதான் என் பிள்ளைக்கு வாழ்க்கை இப்படி போயிருச்சு. சேதுதான் என் மக கழுத்துல தாலி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்கு.